Radhika சரத்குமாருக்கு எதிராக களமிறக்கப்பட்ட vijaya prabhakaran. விருதுநகரில் பிரேமலதா போட்ட ஸ்கெட்ச். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேமுதிக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகியிருக்கிறது. இதில் விருதுநகர் தொகுதியில் vijaya prabhakaran களமிறக்கப்பட்டுள்ளார். vijayakanth பிறந்த ஊரான விருதுநகரில் vijaya prabhakaran களம் காண்பதால் அவருக்கு அங்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த தேமுதிக கடைசியில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. அதன்படி அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திருவள்ளூர், மத்திய சென்னை, விருதுநகர், கடலூர், தஞ்சாவூர் ஆகிய 5 சீட்டுகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வேட்பாளர் தேர்வுக்கான நேர்காணலை தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth நேற்று நடத்தினார். இந்நிலையில் தேமுதிக வேட்பாளர் பட்டியலை இன்று பிரேமலதா வெளியிட்டுள்ளார். இதில் விருதுநகர் தொகுதியில் vijaya prabhakaran போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகரில் vijaya prabhakaran, மத்திய சென்னை தொகுதியில் பார்த்தசாரதி, திருவள்ளூரில் நல்லதம்பி, தஞ்சாவூரில் சிவநேசன், கடலூரில் சிவக்கொழுந்து ஆகியோர் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே விருதுநகரில் vijaya prabhakaran போட்டியிடுவதால் அந்த தொகுதி தேமுதிக வசம் செல்ல வாய்ப்பு இருப்பதாக அரசியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். vijayakanth பிறந்த ஊரான விருதுநகர் என்பதால் அங்கு vijayakanthுக்கு எப்போதும் பேராதரவு இருக்கும் என கூறப்படுகிறது. அதுவும் தற்போது vijayakanth மறைந்துவிட்டதால் உருவான அனுதாப அலையாலும் vijayakanthின் மகன் என்பதாலும் vijaya prabhakaran எளிதில் வெற்றி பெறுவார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பாக ராதிகா சரத்குமார் போட்டியிடுவதால் விருதுநகர் தொகுதி நட்சத்திர தொகுதி அந்தஸ்தை பெற்றுள்ளது. நாயுடு சமூகத்தினர் அதிகமுள்ள தொகுதி என்பதால் அந்த சமூகத்தை சேர்ந்த ராதிகா அங்கும் களமிறக்கப்பட்டுள்ளார் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் விஜய பிரபாகரனும் அதே சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதால் இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. vijayakanth விருதுநகரில் பிறந்ததற்கு பிறகுதான் அவரது குடும்பம் மதுரையில் குடியேறி சென்றது என குறிப்பிடத்தக்கது.